ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்னையோட kait coin staking பிளாட்ஃபார்மில் நான் ஜாயின் பண்ணி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு நாள் க கம்ப்ளீட் ஆகுது. இது எப்படி சாத்தியமாச்சு? நானூற்றி தொண்ணூற்றி எட்டு நாளாக நான் ஜாயின் பண்ண டேட்லேருந்து மட்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி கம்பெனி ஸ்டாக்கிங் இன்கம் கொடுத்துன்னு இருக்காங்க. நான் ஜாயின் பண்ண டேட்லேருந்து இன்னையோட four ninety eight days க கம்ப்ளீட் ஆகுது. ஒரு நாள் கூட கேப் விடாமல், இன்க்ளூட் சேட்டர்டே சண்டே உட்பட அனைத்து நாட்களிலும் நான் ஸ்டாக்கிங் பண்ண ஒன்றே முக்கால் லட்சம் காயினுக்கு பர் டேவுக்கு zero point one three one percent staking இன்கம்மாக எனக்கு kait coin என்னுடைய வாலெட்டில் எவ்ரிடே நைட்டு பன்னெண்டே காலுக்கெல்லாம் கிரெடிட் ஆகிடுது. ஸோ இது எப்படி சாத்தியமாகுதுன்னு கேட்டிங்கன்னா, monthly three to four percent கொடுக்குற ஒரு ஜென்யூனான ஒரு கிரிப்டோ ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் தான் நம்மளுடைய kait coin staking platform. So இது வந்து ஒரு real project based staking platform, லைவாக ப்ராஜெக்ட் இருக்கிற பிளாட்ஃபார்ம். ஸோ இந்தமாரி ஒரு பிளாட்ஃபார்மில் என்னுடைய ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய kait coin staking sign up referral link மூலயமா யாரெல்லாம் சைன்அப் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு உங் நீங்கள் பண்ணக்கூடிய, அதாவது இந்த ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் மினிமம் த்ரீ தௌசண்ட் காயின்லேருந்து ஸ்டாக்கிங் பண்ணலாம். நீங்கள் பண்ணக்கூடிய காயினுக்கு எவ்வளோ காயின் பண்ணாலும் அதனால் எனக்கு கிடைக்கக்கூடிய எயிட் பர்சன்ட் லெவல் ஒன், அதாவது direct referral income hundred percent பார்த்தீங்கன்னா என்னுடைய இன்கம் வாலெட்டில் வர அந்த ரெஃபரல் இன்கம்மை ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே உங்களுக்கு நான் என்ன பண்ணிடுறேன், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இது என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு ஆஃபர். ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு தான் இதில் நீங்கள் ஸ்ட அமௌண்ட்டை நீங்கள் kait காயினுக்கு வாங்கி நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண போகிறீங்க. அந்த ஒரு இதில் என்னுடைய ஒரு சின்ன ஒரு ஆஃபராக, அதாவது ஒரு சின்ன ஒரு உதவியாக இந்த ஒரு எயிட் பர்சன்ட் ஆஃபர் இருக்கும். இந்த எயிட் பர்சன்ட் ஆஃபரால் உங்களுக்கு என்ன கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எட்டு பர்சன்ட் உங்களுக்கு மணி நீங்கள் சேவ் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒன் லேக் நீங்கள் வந்து அமௌண்ட், அதாவது kait காயினை வாங்கி நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுறீங்க, ஒன் லேக் ருபீஸ்க்கு நீங்கள் kait coin வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு எயிட் தௌசண்ட் ருபீஸ் என்னால் உங்களுக்கு சேவ் ஆகும். நீங்கள் பண்ணக்கூடிய த்ரீ தௌசண்ட் காயினாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எவ்வளோ பண்ணாலும் எனக்கு கிடைக்கக்கூடிய டைரக்ட் ரெஃபரல் கமிஷன், என்னுடைய இன்கம் வாலெட்டில் வரக்கூடிய அந்த ரெஃபரல் இன்கம்மை உங்களுக்கு நான் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. உங்களுக்கு ஒரு எட்டு பர்சன்ட் அமௌண்ட் வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஆஃபரை யூஸ் பண்ணிக்கிங்க.
இது வந்து என்னுடைய kait coin staking sign up refer லிங்க்கில் மூ மூலமாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். இந்த ரெஃபர் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெஃபர் லிங்க்குக்கு மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு project based staking platform Kaira block chain academy, Kaira crypto exchange, Kaira tech service private limited, VPay. இந்த விபேன்ற ப்ராஜெக்டில் தான் நான் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு நாளாக என்னுடைய மொபைல் ரீசார்ஜ், என்னுடைய இபி பில், என்னுடைய கேஸ் பில் எல்லாமே kait காயினை பயன்படுத்தி தான் நான் பே பண்ணுறேன். இதை நான் ஆல்ரெடி பே பண்ணி லைவாக ரெக்கார்ட் பண்ணி போட்டுக்கிறேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ ஒரு சாமானிய மக்களும் இந்த ப்ராஜெக்டை பயன்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது. அது இல்லாமல் சோலார் என்எஃப்டி ஒரு க்ரீன் எனர்ஜி ப்ராஜெக்ட். சூரிய ஒளி மூலயமா சோலார், அதாவது சூரிய ஒளி மூலயமா சோலார் பேனலில் நம்ம பவர் ஜென்ரேஷன் பண்ணி கவர்மெண்ட் கிட்ட சேல் பண்ணி ரெவென்யூ ஜென்ரேஷன் பண்ணி அதன் மூலயமா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெவென்யூவை ப்ராஃபிட்டை ஷேர் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஸ்கொயர் ஃபீட் என்எஃப்டி, அதாவது என்எஃப்டியை நம்ம வாங்கும்போது வெர்ச்சுவலாக நம்ம வாங்குகிற ஒரு என்எஃப்டிக்கு ஈக்குவலான ஃபிசிக்கல் அசட் க்ரியேட் பண்ணுற, அதாவது ரியலாக லேண்டு வாங்கி சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணி அதன் மூலமாக பவர் ஜென்ரேஷன் பண்ணி ரெவென்யூ ஜென்ரேஷன் பண்ணுற ஒரு ப்ராஜெக்ட் தான் இந்த சோலார் என்எஃப்டி. உலகத்திலேயே நீங்கள் வாங்கக்கூடிய வெர்ச்சுவல் என்எஃப்டிக்கு ஈக்குவலான ஃபிசிக்கல் என்எஃப்டி ஜென்ரேஷன் பண்ண ஃபஸ்ட்டு கம்பெனி நம்மளுடைய கைராவோட இந்த சோலார் என்எஃப்டி தான். ஓகேங்களா? ஸோ இது ஒன்று. இன் அடுத்தது பார்த்தீங்கன்னா பிக்னோன்ற ப்ராஜெக்ட் ஆல்ரெடி லைவாக இருக்குது. ஒரு கிரிப்டோ கரன்சியை பயன்படுத்தி நீங்கள் ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ண முடியுன்ற ப்ரூஃப் பண்ணது நம்மளுடைய kairaa தான். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் என்எஃப்டி. இது அடுத்து வரப்போ இது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த டிஸ்பிளேல பார்க்குற ப்ராஜெக்ட் மட்டும் இல்லாமல் இன்னும் நூற்றுக்கணக்கான ப்ராஜெக்ட் ஒன் பை ஒன்னாக வரப்போகுது. இந்த ப்ராஜெக்ட் எல்லாம் ஏன் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் இந்த kait காயினுக்கு டிமாண்டு க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே. ஏன்னா எல்லாருமே மாதம் மாதம் எப்படியா இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, ரீசார்ஜ் பண்ண தான் போகிறீங்க, இபி பில் கட்ட தான் போகிறீங்க, கேஸ் பில் பண்ண தான் போகிறீங்க. அப்போ எல்லாருக்குமே kait காயின் தேவைப்படுமா? அப்போ நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எக்ஸ்சேஞ்சில் போய் காயினை பை பண்ணுவீங்க. ஸோ இந்தமாரி தான் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு எல்லாமே kait காயின் தான் ஃபீஸ். நீங்கள் ஒரு பிளாக் செயின் சம்மந்தமாக இப்போ kairaa பிளாக் செயின் அகாடமியில் போய்ட்டு நீங்கள் ஒரு பிளாக் செயின் சம்மந்தமான ஒரு கோர்ஸ் படிக்கணும்னா கூட ஃபீஸ் வந்து kait காயினில் தான் நீங்கள் பே பண்ணணும். ஸோ இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே ஏன்னு? ஸோ kait காயினுக்கு டிமாண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ராஜெக்ட்.
ஸோ நல்ல ஒரு ஜென்யூனான ஒரு பிளாட்ஃபார்ம். ஸோ இந்த kairaa kait coin staking பிளானில் monthly three to four percent உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் ஜென்யூனாக உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக என்னுடைய ரெஃபரல் லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா ஒரு எட்டு பர்சன்ட் அமௌண்ட் உங்களுக்கு சேவ் ஆகும். ஸோ ஒரு காயின் மார்க்கெட் கேப்பில் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்மளுடைய kait coin. Own crypto exchange வச்சுருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் மட்டும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான DEXTrade exchange, F I U registered crypto எக்ஸ்சேஞ்சான coin nation எக்ஸ்சேஞ்சிலும் listing ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான். எல்லாத்த விட முக்கியமான விஷயம், ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்மளுடைய kait coin. So utility பர்பஸுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கிரிப்டோ கரன்சி தான். இவ்வளோ ஃபியூச்சர் சொல்லினே போகலாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஜென்யூனாக ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் monthly three to four percent ஜென்யூனாக, இதுதாங்க ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் இவ்வளோ தான் கொடுக்க முடியும். இதுலேயும் உங்களுக்கு பதினெட்டு லெவல் வரைக்கும் ரெஃபரல் இன்கம் இருக்குது. நீங்கள் டீம் எடுத்தீங்கன்னா இதுலேயும் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ நீ என்னுடைய லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு என்னுடைய நீங்கள் எனக்கு கீழே நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணி போது உங்களுக்கு எயிட் பர்சன்ட் அமௌண்ட்டும் சேவ் ஆகும். நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணப்பட்டு இது சம்மந்தமான பிடிஎஃப் ஃபைல் டாக்குமெண்ட் நான் சோஷியல் மீடியாவில் பப்ளிஷ் பண்ணுற மாரி உங்களுக்கும் பண்ணணும்னு பண்ணிங்கன்னா உங்களுடைய ரெஃபரல் லிங்க்கை நான் வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு நான் வந்து போஸ்ட் பண்ணித்தரேன். ஸோ நான் என்னென்னலாம் பண்ணுறேனோ அது எல்லாமே என்னுடைய டீம் மெம்பர்ஸ்க்கு கண்டிப்பாக அந்த சப்போர்ட் கிடைக்கும். ஸோ நான் மட்டுமே ஏர்ன் பண்ணணுன்றது என்னுடைய நோக்கம் கிடையாது. ஸோ நான் எப்படி சோஷியல் மீடியாவில் பண்ணுறேனோ அதேமாரி உங்களுக்கும் கண்டிப்பாக நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறேன், சப்போர்ட் பண்ணுறேன். அதுக்கு இல்லாமல் kairaa எக்ஸ்சேஞ்சில் எப்படி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும், எப்படி kait coin staking அக்கௌண்ட்டில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும், இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன், சப்போர்ட் பண்ணுறேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய டீம் மெம்பர்ஸுக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த kait coin staking அக்கௌண்ட்டில் எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும், எப்படி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும், எப்படி ஸ்டாக்கிங் பண்ணணுன்றதை உட்பட Step one step டூன்னு சொல்லிட்டு தெளிவாக ரெண்டு வீடியோ நான் போட்டுக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ரெஃபரல் லிங்க்கும் இருக்குது, step one step two video link இருக்குது. அதை பார்த்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். அதை தவிர்த்து உங்களுக்கு எந்த டவுட் சந்தேகம் இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரான nine zero two five four six five three seven five இதான் என்னுடைய கால் பண்ணுற நம்பரும் வாட்ஸ்அப் நம்பரும். நீங்கள் காலும் பண்ணலாம், வாட்ஸ்அப்பும் பண்ணலாம். ஓகேங்களா? Okay friends, thank you.